இலங்கையினுடைய தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தற்போது நிலை கொண்டிருக்கக்கூடிய தாழமுக்கம் இனி வரக்கூடிய 30 மணித்தியாலங்களில் மேலதிகமாக வலுவடையக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையினுடைய பல பகுதிகளில் சீரற்ற வானிலை தொடர்ச்சியாக நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை போன்ற மாவட்டங்களுக்கு அதிகமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தற்போது அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகி வருகின்றது. இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக கடற்பிராந்தியங்களை சூழ இருக்கக்கூடியவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர், மீனவ தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். வளிமண்டலவியல் திணைக்களம் இது குறித்து அதிக அவதானத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. குறிப்பாக கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ளுமாறும் மேலதிகமான அறிவுறுத்தல்களை உடனடியாக பின்பற்றுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாம மலையக பகுதிகளை பொறுத்தவரைக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி தற்போது பதிவாகி வருகின்றது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக நீடிக்கும் என்ற காரணத்தினால சீரற்ற வானிலை குறித்து மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். மலையக பகுதிகளை பொறுத்தவரைக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி காரணமாக வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு குறித்த அபாயங்கள் காணப்படுகின்றன. எனவே இது குறித்து மக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நீங்க வெளியில போகும்போது உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாம வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்கக்கூடிய அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது மாத்திரமில்லாம இதுவரை காலமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். மண் சரிவு எச்சரிக்கை சில மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது குறித்து மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய இடங்கள்ல பாதுகாப்பு சரியானதாக இருக்கிறதா என்றதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமில்லாம சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய உயிர் ஆபத்துக்கள்ல இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக மின்னல் தாக்கம் மற்றும் இடி முழக்கத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்கக்கூடிய அறிவுறுத்தல்களை உரிய முறையில பின்பற்ற வேண்டும் என்றதுக்காக தான் இந்த காணொளி.